உலகத்தின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம்தான் காரணம். அப்பேற்பட்ட அந்த பிரணவ மந்திர சொரூபமாக திகழ்பவர்தான் எம் பெருமான் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான நாளாக சொல்லப்படும் விநாயகர் சதுர்த்தி தினம் அன்னைக்கு எப்பாடுபட்டாவது ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த ஒரு பொருளை வாங்கி விநாயகப் பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது கடன் அடையும் அப்படின்னும் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை நினைத்து செய்யப்படும் எந்த ஒரு செயலுமே மகிழ்ச்சியை அளிக்க வல்லது அப்படிங்கிறது உண்மை. மகா கணபதி மூலபரம் பொருளாகவே பாவித்து வழிபடுவது அப்படிங்கிறது அந்த காலத்திலேருந்தே தொன்று தொட்டு நடைமுறையில் வரும் வழக்கம். அந்த வகையில் விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான ஒரு நாள் அப்படின்னு சொன்னோன்னா சதுர்த்தி திதி தான். அந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடவிருக்கிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகப் பெருமான் கோவிலுக்கு போய் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் அடையும், செல்வம் பெருகும் அப்படின்னும், அது மட்டுமல்ல வீட்டில் நாம் வைத்து வணங்கும் விநாயகருக்கும் இந்த ஒரு பொருளை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக பிள்ளையாரின் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகப் பெருமான் அவதாரம் செய்த திருநாள் அப்படின்னும், பொதுவாகவே விநாயகரை எப்படி வழிபட்டாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னாலும் விநாயகரை வழிபாடு செய்வதற்கான விதிகளை பின்பற்றி முறையாக நம்ம வழிபாடு செய்தோம்னா விநாயகரோட அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். சரியான முறையில் வழிபடாததன் காரணமாகவே நிறைய பேருக்கு விநாயகரை வழிபட்ட பலன் முழுமையாக கிடைக்காமல் போய்விடுது அப்படிங்கிறதான் உண்மை. வழக்கமாக பார்த்தோன்னா சதுர்த்தி வழிபாடு அப்படின்னா முதல் நாளை வீட்டை எல்லா பூஜை அறையும் எல்லாம் சுத்தம் செய்து வைத்திரணும். விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய தினமோ அல்லது அன்னைக்கு காலையில் புதியதாக விநாயகர் சிலை வாங்கி வந்து அதற்கு பூ பொட்டு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்வோம். இந்த வழிபாட்டில் சில முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம கவனித்து செய்ய வேண்டும். அதில் விநாயகருக்கு ரொம்பவே பிடித்தமான அருகம்புல்லை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த அருகம்புல்லை வாங்கி அன்று கோவிலில் விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவதன் மூலமும் வீட்டில் நாம் வைத்து வழிபடும் விநாயகருக்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுதும் மிக சிறப்பான பலன். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடனிலிருந்து முற்றிலுமாக வெளிவருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் விநாயகர் வழங்குவார் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த விநாயகர் சதுர்த்தி தினம் அப்படிங்கிறது என்னைக்கு வருது, பூஜை செய்வதற்கான நேரம் என்ன, விநாயகர் சிலை வாங்குவதற்கான நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தினம். விநாயகர் சிலை வாங்குவதற்கான நேரம் பார்த்தோன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நாலு ஐம்பது மணி முதல் ஐந்து ஐம்பது மணி வரைக்கும் அந்த விநாயகர் சிலையை வாங்கி கொள்ளலாம். அப்படி அன்னைக்கு வாங்குவதற்கான நேரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க புதன்கிழமை காலை விநாயகர் சிலையை வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். சில பேர் பார்த்தோன்னா விநாயகர் சிலையை வாங்காமல் வீட்டில் இருக்கும் படமோ அல்லது சிலையையோ வைத்து வழிபாடு செய்வாங்க. அவங்க தாராளமாக வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வதற்கான நேரம்னு பார்த்தோன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான நேரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வழிபட முடியலை, காலையில் அவ்வளோ சீக்கிரமாக எங்களால் வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க அந்த வழிபாடு செய்வதற்கான நேரம் அடுத்த நேரம் என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலை ஒன்பது பத்து மணி முதல் பத்து இருபது மணி வரைக்கும் இந்த வழிபாடு நேரத்தை செய்து கொள்ளலாம். முதல் நாள் சிலை வாங்க தவறியவர்கள் கூட இந்த நேரத்தில் சிலையை வாங்கிட்டு வந்து கூடவே அதே நேரத்தில் அந்த வழிபாடையும் செய்து முடித்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா சாதம் சாம்பார் எல்லாமே வைத்து இலை போட்டு சுண்டல் அப்பம் மோதகம் எல்லாமே செய்து இலை போட்டு படைக்கும் வழக்கம் இருக்குது அப்படிங்கிறவங்க மதிய நேரம் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் ரெண்டு மணி வரைக்கும் இந்த இலை போட்டு படையல் போடுவதற்கான அந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கலாம். அன்னைக்கு மதியம் மூன்று ஐம்பத்தி இரண்டு மணி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சதுர்த்தி திதி இருக்கும் அந்த நேரத்தில் வழிபடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் கூடுமானவரை அருகம்புல் வாங்கி விநாயகப் பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் எருக்கம் பூக்களால் ஆன மாலையை விநாயகருக்கு அணிவிப்பது ரொம்பவே சிறப்பு. நிவேதனம் பார்த்தோன்னா மோதகம் அப்படின்னு சொல்லப்படும் அரிசி மாவினால் ஆன கொழுக்கட்டை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வழிபாட்டில் பின்பற்ற வேண்டியவை பார்த்தோன்னா நெற்றி பொட்டில் கைகளால் குட்டி கொள்வதும் தோப்பு கரணம் போடுவது அன்றைய தினத்தில் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. வெற்றிகளை அளிக்கும் வித்தக கடவுளான விநாயகப் பெருமானை எல்லா நாளிலும் வழிபாடு செய்வோம். நம்பிக்கையோடு அந்த தும்பிக்கை யானை வழிபாடு செய்தோனா, அதுவும் விநாயகர் சதுர்த்தி தினமான அன்று அருகம்புல் மாலை அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பை எம்பெருமான் விநாயகப் பெருமான் வழங்குவார் அப்படிங்கிறத முழு முதமாக நம்பி விநாயகப் பெருமானின் பூஜை செய்து எல்லா வளநலன்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். விநாயகருக்கு கொழுக்கட்டை, சுண்டல், வடை அப்படின்னு நெய்வேத்திய பட்சணங்கள், அர்ச்சனை மலர்கள், இலைகள் இது எல்லாமே இருபத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விநாயகருக்கு அனுசுயா அரிசி மாவில் வெல்லம் வைத்து இருபத்தி ஓரு மோதகம் உணவாக படைத்தார் அப்படின்னும் அதை சாப்பிட்டதும் விநாயகரின் பசி அடங்கியதோடு அவருடைய மனமும் மகிழ்ந்தது அப்படின்னும், யார் ஒருவர் விநாயகருக்கு அனுசுயாவை போல மோதகம் படைத்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு விநாயகரின் அருள் கிடைக்கும் அப்படின்னு பார்வதி தேவியே கூறியதாக புராணத்தில் கதை இருக்கு. அனுசுயா படைத்தது போல நாமும் இருபத்தி ஓரு அப்படிங்கிற எண்ணிக்கையில் படைத்து வழிபாடு செய்வது விநாயகரின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம். என்ன வரம் வேண்டுமோ, என்ன நினைக்கிறோமோ அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை விநாயகர் மனதார நம்ம ஆசிர்வாதம் பண்ணுவார் அப்படின்னும், விநாயகரின் மனதை மகிழ்விக்க நம்மால் நிச்சயமாக விநாயகருக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியத்தை செய்து வழிபாடு செய்யலாம். முழு முதற் கடவுளாக விநாயகரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.